கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் பாலக்கயம் என்ற இடத்தில் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிக்கு குட்டியுடன் வந்த ஆறு காட்டு யானைகளை பட்டாசு வெடித்து வனத்துறையினர் வனப்பகுதிக்கு விரட்டினர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவசபாபதி வழங்க கேட்கலாம். சிவசபாபதி, வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான மேலும் தகவல்கள்.
கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் பாலக்கை என்ற இடத்துல பாத்தீங்கன்னா வனத்துக்கு அருகே இருந்து கிட்டத்தட்ட ஒரு யானை ஆறு யானைகள் வந்து குட்டியுடன் வந்து குடியிருப்பு பகுதிக்கு அருகே நுழைந்துருச்சு. இது மட்டும் இல்லாம குடியிருப்பு பகுதியினுடைய வீட்டு வாசல் வரைக்கும் இந்த யாரு ஆறு யானைகளும் குட்டியுடன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லலாம். இதனால அங்கிருந்த குடியிருந்த மக்கள் எல்லாமே பெருமளவுல அச்சம் அடைந்துட்டாங்க. இந்த யானைகள் வந்து குடியிருப்புக்குள்ள பகுதிகளை வந்து எதுவும் சேதாரம் ஏற்படுத்திடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல என்ன செஞ்சாங்கன்னா பட்டாசு வெடித்து இந்த யானைகளை வந்து காட்டுக்குள்ள விரட்டுறதுக்கான முயற்சி எடுத்தாங்க. இதற்கு முன்னதாக வந்து யானைகள் இப்படி வந்து ஊருக்குள்ள புகுந்திருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவங்களையும் வரவழைச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் சேர்ந்து பாத்தீங்கன்னா பட்டாசு வெடித்து கத்தம், அதாவது கூச்சலிட்டு இந்த யானைகளை வந்து வனத்துக்குள்ள விரட்டினாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி யானைகள் வர்ற யானைகள்லாம் பார்த்து இவங்களுடைய விவசாய நிலத்தை வந்து சேதப்படுத்துற சூழ்நிலையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிக்குள்ள நுழைஞ்சதுனால இந்த மக்களிடையே பெரும் அச்சம் ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.